தனித்தனியாக நாம் அரசியல் ரீதியாக சிதறி கிடந்தாலும், குடும்ப ரீதியாக சிதறி இருந்தாலும், பொருளாதார ரீதியாக சிதறி இருந்தாலும், ஆன்மீக ரீதியாக ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வழிமுறையை இஸ்லாம் போதிக்கிறது.
நோன்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஏராளமான இஸ்லாமிய இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களோடு நான் நெருங்கி பழகிய தொடங்கிய காலத்திலிருந்து பழகத் தொடங்கிய காலத்திலிருந்து இந்த நோன்பு தொடர்பான பல விவரங்களை அறிந்து கொண்டேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் நோன்பு இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு இஃப்தார் விருந்து அளிப்பதென்று நாங்கள் ஏற்பாடு செய்த காலத்தில் இரண்டாயிரத்தி நான்கு ஐந்து அந்த காலகட்டத்தில் எனக்கு மனதிலே ஒரு குற்ற உணர்வு உருவானது. இஸ்லாமியர்கள் நாள் முழுவதும் உமிழ்நீரை கூட விழுங்காமல் விரதம் இருந்து சூரியன் மறையும் தருவாயில் அல்லது மறைந்த பின்னர் நோன்பை துறக்கிற ஒரு நிகழ்வு தான் இஃப்தார் நிகழ்வு. அதில் நான் கலந்து கொண்ட போதெல்லாம் அந்த குற்ற உணர்வு எழுந்தது. நாம் பகலெல்லாம் சாப்பிட்டு கொண்டு நொறுக்கு தீனிகளை தின்று கொண்டு பகலை கழித்துவிட்டு அவர்களோடு நாம் இஃப்தாரிலும் வந்து கஞ்சி குடிக்கிறோமே என்ற உணர்வு எனக்கு எழுந்தது. ஒரு முறை இஃப்தார் நிகழ்ச்சியில் நான் பேசும்போது சொன்னேன், இனிமேல் நான் இஃப்தார் விருந்தில் கலந்து கொள்கிற போதெல்லாம் அந்த ஒரு நாளாவது நான் உங்களோடு நோன்பிருந்து விட்டு இஃப்தாரில் கலந்து கொள்வேன் என்று அறிவித்தேன். அதன்படி இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து இந்த நோன்பையும் கடைபிடிக்கிற ஒரு கடமையை நான் ஏற்றிருக்கிறேன். தொடக்க காலங்களில் ஒரு நாள் மட்டும் நோன்பு இருப்பது என்று அதிகாலை வேளையில் எமது இயக்கத்தை சார்ந்த இஸ்லாமிய தோழர்களின் இல்லங்களில் சகர் விருந்தில் கலந்து கொண்டேன், சகர் உணவில் பங்கேற்றேன்.
அதன் பின்னர் ஒரு நாள் என்பது மூன்று நாளாக விரிவடைந்தது. ஒரு தோழருடைய வீட்டில் மட்டும் சாப்பிடுவதா, ஏன் எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதா என்று எமது கட்சி தோழர்கள், இயக்க இஸ்லாமியர்கள் கேட்டுக்கொண்டார்கள். ஆகவே அது மூன்று நாட்களாக விரிவடைந்தது. பின்னர் ஐந்து நாட்களாக கடந்த சில ஆண்டுகளாக நான் நோன்பிருந்து வருகிறேன். இந்த ஆண்டு பதிமூன்றாவது ஆண்டு. காலையில் பதினாறாம் தேதி அதிகாலையில் நான் சகர் எடுத்துக்கொண்டேன். பகல் முழுவதும் இஸ்லாமிய சொந்தங்களைப் போல உமிழ்நீரை கூட உள்ளே இறக்காமல், தண்ணீர் அருந்தாமல் நோன்பிருந்து, இஸ்லாமியர்கள் எந்த நேரத்தில் இஃப்தார் ஏற்கிறார்களோ, அந்த நோன்பை துறக்கிறார்களோ அவர்களோடு இணைந்து நோன்பை துறந்து வருகிறேன். அப்படி பகல் முழுவதும் பட்டினி கிடப்பதால் அல்லது விரதம் இருப்பதால் பெரிய அளவில் எந்த சோர்வும் எனக்கு ஏற்படவில்லை. சோர்வில்லாமல் விரதம் இருப்பது என்கிற ஒரு நடைமுறை இஸ்லாத்தில் மட்டும்தான் இருக்கிறது. எல்லா மதங்களிலும் விரதம் இருக்கிற முறை உண்டு. ஆனால் தண்ணீரையும் அருந்தாமல் உமிழ்நீரையும் உள்ளே இறங்க இறங்க அனுமதிக்காமல் கட்டுப்பாடாக இருந்து ஏறத்தாழ பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு மேலாக நோன்பை கடைபிடித்து பின்னர் நோன்பை துறக்கிற நிலையில் பகல் முழுவதும் சுறுசுறுப்பாகவும் இயங்க முடிகிறது என்கிற ஒரு உண்மையை, அந்த உணர்வை நான் பெறுகிறேன். இந்த ஐந்து நாட்களிலும் எனக்குள் ஒரு ஒரு லேசான தன்மை, உடல் என்பது ஒரு பெரிய சிரமமான ஒன்றாக இல்லாமல் அல்லது செரிமான மண்டலத்தில் சிக்கல் இல்லாமல் இருப்பதை அறிகிறேன். பதிமூன்று ஆண்டு காலமாக எமது இயக்க தோழர்களோடு இதை கடைபிடித்து வருவதில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
நீங்க வாங்க, கிட்ட வாங்க. அங்கேயே தலையாட்டினா அதே பார்த்துங்க தான் இருக்கு.
சாப்பாடு வேணுமா?
ஏழு எல்லாத்துக்குமே சாமி.
அண்ணா, இதுல கொஞ்சம் சாப்பாடு வைங்க.